லாஸ் ஏஞ்சலஸில் தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அணைக்கிறதுக்கு ரொம்ப படாத பாடுபடுறாங்க. இப்போ தான் கொஞ்சம் அணைய ஆரம்பிச்சிருக்கு. கடந்த ஒரு வாரமாக அது அந்த மாநிலத்தையே புரட்டி எடுத்து விட்டது. 12,000 கட்டிடங்கள் தீக்கு இரையாகி இருக்கின்றன. தீ 160 கிலோமீட்டர் தூரம் வரை அந்த தீ பரவி இருக்கு. 1,50,000 பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அதை மீண்டும் புனர் நிர்மாணம் செய்ய வேண்டும் என்றால் 150 பில்லியன் டாலர்கள் தேவைப்படும் என்று கணக்கெடுத்திருக்கிறார்கள். ஆக இப்படி ஒரு பெரிய சோக சம்பவம் நம் கண் முன்னாலே நடந்து முடிந்திருக்கிறது. இப்போ இந்த தருணத்தில் நம்முடைய பொறுப்பு என்ன, அமெரிக்க அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்ன, உலக மக்களுடைய பொறுப்பு என்ன என்பதை பற்றி சில கருத்துக்களை நம்ம விவாதிக்கலாம். முதலாவது நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணும். அதுதான் நம்முடைய முதல் நோக்கமாக இருக்கணும். உதவி பண்ண முடியலன்னா குறைஞ்சபட்சம் அனுதாபம் தெரிவிக்கணும். அவங்களுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை புரியணும். இந்த கஷ்டத்திலிருந்து அந்த மக்களை நீ காப்பாயாக என்று அதான் நான் முதலாவதாக செய்ய வேண்டிய பணி.